விஜய் மேல அவங்களுக்கு ஒரு அபிமானம் இருக்குல்ல. அப்ப அவங்க விஜய் வந்துட்டு சொன்னா கேட்பாங்க தானே? கேட்க மாட்டாங்கன்னு நீங்க சொல்ல முடியாது, நிச்சயமா கேட்பாங்க. ஆனா நீங்க சொல்லல.
ஆனா தலைமை விரும்பல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, நூறு பர்சன்ட் நான் தான் சொல்லுவேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு இது காட்டுப்பாட்டு நான் எப்படியாப்பட்ட ஆள் பாரு, தமிழக அரசு சொல்லுது, போலீஸ் சொல்லுது, ஆனா நம்ம எதையுமே கண்டுக்க போறது இல்லை, நான் பாட்டு நம்ம போவோம், நம்ம தலைவர் கெத்து, இப்படிதான் போறீங்க.
துறை.
நீங்க பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, அந்த இடத்துக்கு மூணு மணி நேரம் முன்னாடி கூடுவான். அங்கேயே சொல்றான் ஆறு மணிக்கெல்லாம் நாங்க வந்துட்டோன்ட்டு, எங்க நாமக்கல்லையே, ரைட்டுங்களா? சோத்து மூட்டை கட்டிக்கிட்டு வரக்கூடிய காலகட்டம்லாம் இது கிடையாது. அப்படியேப்பட்ட தெம்பு என் உடம்புலையும் கிடையாது. நீங்க ஏழு மணிக்கு வரீங்க, என்ன சாப்பிட்ருப்பான், என்ன தண்ணி குடிச்சிருப்பான், என்ன ஏற்பாடாயிருப்பான், ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? நீங்க கட்சியில இருந்துட்டு எந்த பணத்தையும் இறக்குறது இல்லை, எல்லாம் அவனே தான் பார்த்துக்கிறணும். எவ்வளோ பண்ணியிருப்பான் யோசிச்சு பாருங்க. அப்படியே சுத்திக்கிட்டு விடுறாங்க சார். விஜய் இங்க நின்று பேசிட்டு இருக்காருன்னா நீங்க இருக்கிற இடத்துல இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் விஜய் இப்போ தண்ணி பாட்டில் போறாரு. அதுக்கப்புறம் ஆதவர்ஜுனா வந்துட்டு ஒரு ஒரு பேக் நிறைய இருக்கிற தண்ணியே எடுத்து கொடுக்குறாரு. விஜய் கிட்ட கிட்ட பேச்சை முடிச்சுட்டு புறப்பட்டுறாரு.